எறும்பு. எனக்கு வர மறந்து வரும் வேலையில, எனக்கு மறந்து வரும் வேலையில என்ன மலர வச்சு பார்க்காம இந்த இறைவன் என்ன மங்க வச்சு பாக்குறானே.
என் முக்காட்டை எடு. என் பிள்ளை முக்காட்டை.
எனக்கு ஒரு செம்பு பணியரம்பு, எனக்கு செம்பு பணியரம்பு தம்பி கார்த்திக்கு வரப்புனா தவறாதே பணியரும்பு.
என் பிள்ளை என் முக்காட்டை எடு பிள்ளை.
இன்னைக்கு வர சவுந்து வரும் வேலையிலே, இன்னைக்கு வர சவர வச்சு பார்க்காம இந்த சண்டால சீமிலே என்ன சிந்த வச்சு பார்க்கிறியே. ஏன் சாமி கட்டு ஐயா கருப்பு கனகமரம் உங்க வீட்டில நான் கட்டு கட்டா பூத்திருந்தேன்.
காலகாலத்து பச்சு கொடுத்துன்னு சொல்லு.
என்ன ஒரு கணக்கா கொடுத்திருந்தா, என்ன ஒரு கணக்கா கொடுத்திருந்தா இந்த பொல்லாத நாட்டிலே எனக்கு கஷ்டம் வந்து என் நேரம்.
ஐயோ, என்னம்மா இப்படி பார்க்குறேன்?
என்ன வர கணக்க கொடுக்காம இந்த பொல்லாத சீமிலே எனக்கு கஷ்டம் வந்து நேர்ந்ததையோ. எனக்கு வெள்ளை என் சாமி கனகமரம் உங்க வீட்டிலே நான் விதவிதமா பொத்திருந்தேன். இன்னைக்கு ஒரு வேலை பார்க்க வந்த மன்னரெல்லாம் என்ன ஒரு வேலை மதிச்சு கேட்டாங்க. இன்னைக்கு ஒரு வேலைக்கு பூக்க வரல, நான் ஒரு வேலைக்கு பூக்க வரல, இந்த சண்டால சீமையில படும் வேதனைக்கு பூத்தனையோ. எனக்கு சோப்பு அம்மா கனக மரம் உங்க வீட்டில நான் சென்று சென்றா பூத்திருந்தேன். இந்த ஒரு சிமில் உள்ள மன்னரெல்லாம், இந்த சிமில் உள்ள மன்னரெல்லாம் என்ன சீரான பொண்ணு எண்ணி ஐயா சிறப்புடானே கேட்டாங்க. ஐயா சீரான பொண்ணும் இல்லை, நான் ஒரு சீரான பொண்ணும் இல்லை, இந்த சண்டால சீமையில இன்னைக்கு சிரமப்பாட பொண்ணானே. எனக்கு வர செம்பு இருக்குது நீ, நான் செம்பு இருக்குது நீ, நான் சாஞ்சேன் கணத்துக்குள்ளே. இன்னைக்கு வர செம்பு ஒரு புறமும் இந்த சண்டால சீமையில எனக்கு சாஞ்ச பொண்ணு அம்பலமும்.
எவ்வளோ இதாலும் ஒரு
எனக்கு ஒரு கோரை இருக்குது நீ, எனக்கு கோரை இருக்குது நீ, நான் குனிஞ்சேன் கணத்துக்குள்ளே. இன்னைக்கு ஒரு கோரை ஒரு புறமும் என் தம்பி இன்னைக்கு குனிஞ்ச பொண்ணு நம்பளமும்.
குளிச்சு பொண்ணு அம்பளம்னு.
எப்பாவி.